பாரதம் முழுக்க வக்ஃபு சொத்துக்கள் என்பது ஏறக்குறைய ஒன்பதரை லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை, இது ரெண்டுக்கு அடுத்து மூணாவது அதிக நிலங்கள் கொண்டது வக்ஃபு சொத்து தான். இவ்வளோ பெரிய சொத்தினுடைய அந்த மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்பு இன்னைக்கு நில மதிப்பு. இத்தனை லட்சம் கோடி மதிப்புள்ள நிலங்களை கையில் வைத்து கொண்டிருக்கிற இந்த வக்ஃப் போர்டுன்ற இந்த நிர்வாகம் இரநூறு கோடி ரூபா தான் வருமானம் வருதுன்றாங்க. இந்த வக்ஃபு சொத்தை ஹிந்துக்களுக்கு கொடுக்கறதும் நாட்டுடைமையாக்குவதும் நரேந்திர மோடி அவருடைய குணம் அல்ல, என்டிஏவுடைய எண்ணமும் அது கிடையாது. யாருக்கும் ஆக்கிரமிப்பதற்கோ இல்லை அதை பறித்து கொள்வதோ இது அடிப்படை நோக்கமே இல்லை. அப்போ எதுக்காக இந்த மசோதா கொண்டு வராங்க? இஸ்லாமியர்கள் எக்கேடாவது கெட்டு போகட்டும் காங்கிரஸ் மாதிரி அவர் நினைக்கல. இந்த எட்டு லட்சம் கோடி சொத்து இருக்குன்னா இந்த சொத்தை சரியாக நிர்வகிக்கக்கூடிய திறன் இங்க வக்ஃபு போர்டு இல்லை. அளவுக்கு அதிகமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அது ஊழலுக்கு தான். பாரதம் முழுக்க.